ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஆறு மாத காலம் ஒரு மனநோயாளியாக, ஒரு பைத்தியக்காரனாக, உண்ண உடைவின்றி, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி எக்மோர் ரயில்வே பிளாட்பாரத்தில் நான் அலைந்து திரிந்தவன்.
ம்ஹ்ம்.
அங்கே உள்ள அத்தனை டிராவல் ஏஜென்சி ஹோட்டலில் வேலை கேட்டு அலைந்து வேலை கிடைக்காத ஒருவனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இது.
ம்ஹ்ம்.
என் சட்டையெல்லாம் கிழிந்து, என் வேஷ்டி கிழிந்து, என்னால் என்ன உணவு சாப்பிட்டேன் என்று கூட சொல்ல முடியாத நிலைமையில்
ம்ஹ்ம்.
அப்படித்தான் நான் வாழ வேண்டி வந்துச்சு. சொல்லுவார்கள் பைத்தியக்காரர்களுக்கு பசி எடுக்காது என்று. அவ்வாறான ஒரு வாழ்க்கை தான் எனக்கும். என்ன சாப்பிட்டேன், என்ன குடித்தேன், இதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கையில சிரமப்பட்டு இருந்த காலகட்டத்தில் தான் ஒரு நாள் இரவு யாரோ எவரோ அடித்த அடியில் எழும்பி பார்த்தேன். ஒரு போலீஸ்காரர் ஒரு போலீஸ்காரர் எலும்புடா எலும்புடான்னு அடிக்கிறார்.
ம்ஹ்ம்.
எழும்பி பார்த்தேன், உன் பேர் என்னடான்னாரு. பாலன். என்னடா என் பேர், உன் பேரை கேட்டா என் பேரை சொல்ற? பட்டார். இன்னொன்று லத்தியால் அடிச்ச அடியில மூக்கு நொறுங்கி போச்சு, மூக்கெலும்பு கன்னம் நொறுங்கி போச்சு, அடிபட்டு எலும்பு நொறுங்கிட்டு மூக்குல ரத்தம் பீறிட்டு வருது.
<laughs> ஓ! ஓ!
அந்த ரத்த பீச்சோட எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவன் பாக்கெட்ல என் பேர் அடிக்கப்பட்டிருக்கு, அவன் பேரும் என் கெட்ட நேரம் பாலன் இருக்கு பாருங்க, அடிச்சிட்டான்.
அவ அவரும் பாலன். <laughs> ஓகே.
சரி அங்கே போய் நில்றான்ட்டான். அங்கே ஒரு கியூவில் நிற்கிறேன், நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க வரிசையா. என்னடா ஏன்டா இப்படி அடிக்கிறானுங்க, அப்படி கந்தல் கந்தலாக இருக்குது ட்ரெஸ் எல்லாம், குளிச்சு எத்தனையோ மாதம், தாடி வளர்ந்துருக்கு, இருபத்தாறு வயசு இடுப்பு, அடி வருத்தம் தாங்க முடியல, என்னடா இது அப்படின்றேன். அவன் சொல்கிறான் அப்போ, இல்லை இல்லை இதெல்லாம் இல்லை, இந்த மாதம் முடிஞ்சோன்னே இந்த போலீஸ் ஸ்டேஷனில் சந்தேக கேஸ் பிடிப்பாங்க, இந்த சந்தேக கேஸில் ஷார்ட்டேஜ் ஆகிட்டுன்னா இங்கே வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க உள்ள பிச்சைக்காரன் அதெல்லாம்.
ம்ஹ்ம். ஓ!
நாங்களாம் அந்த பட்டியல் தான், இந்த பிச்சைக்காரன் பட்டியல், பிக் பாக்கெட் பட்டியல், சட்ட விரோத பட்டியல், சமூக விரோத பட்டியல்கள்.
<laughs>
நாங்கள்லாம் ஸ்டேஷனில் படுத்திருக்கவனுக்கெல்லாம் இதான் முத்திரை. ஆகவே இவங்கள உள்ளவங்களை அள்ளிட்டு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
அள்ளிட்டு போயிட்டு ஸ்டேஷனில் கணக்கு காட்டுவாங்க. ஒரு ஐம்பது பேரை பிடிக்கணுமா இருந்தால் ஒரு முப்பது பேர் ஏற்கனவே பிடிச்சிருப்பாங்க, ஒரு இருபது பேர் இல்லைன்னா இங்கேருந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
அப்போ தான் யோசிச்சேன், ஆஹா இன்னைக்கு நாங்கள் மாட்டிட்டோம், இப்போ அடுத்தது என்னடா ஆகும்னு. அடுத்தது என்ன, நாளைக்கு ஜெயிலில் போட்டுருவாங்கண்ணே. அது ஒன்று தான் குறை.
ஓ!
வாழ்க்கையில் எல்லா பக்கத்தையும் அனுபவிச்சுட்டேன், இப்போ ஜெயிலை அனுபவிக்க வேண்டிய நிலைமைண்ணா. ம் சரி ஓகே, தயாராகிட்டேன் மனசில்.
ம்ஹ்ம்.
எதுக்கு தயாராகிட்டேன்னா ஜெயிலுக்கு போகல, இப்போ என்ன செய்யறது, அந்த ஒரு உந்துதல், அந்த ஒரு வெறி எடுத்தேன் ஓட்டம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த கூட்டத்துல இருந்து. நான் ஓட அவன் என்ன பிடிக்க ஓடி வர்றான் போலீஸ்காரன். அவன் தொந்தி, நல்ல தண்ணி, எனக்கு தொந்தியும் இல்லை தண்ணியும் இல்லை.
ம்ஹ்ம்.
நான் ஒரு எலியை பூனை விரட்டினால் எப்படி இருக்கும், ஓட்டப்பந்தய வீரனை விட எலி வேகமாக ஓடும்.
<laughs> ம்ஹ்ம்.
ஏன்னா அதுக்கு உயிர் உயிர் போயிடும்.
ஆமா. ம்ஹ்ம்.
அந்த ஓட்டம் ஓடுறேன் நான் ஒரு எலிய மாதிரி. அவனும் ஓடி வந்தான். தொந்தி பாதி வழியில அவனால ஸ்டேஷனை விட்டு வெளியே வர்றது கூட மூச்சு வாங்கிட்டு நின்ட்டான்.
ம்.
நானா நான் ஓட்டத்தை நிப்பாட்டல, ஓடி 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 போயிட்டு அங்கே பார்க்குற நேரம் தான் ஒரு ஒரு பிளாட்பாரத்தில் பிளாட்பாரத்தில் எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் பார்த்தேன், என்னடா இது, யாரு நல்ல வெள்ளையா சொல்லையா, கொஞ்சம் பேர் படுத்தணும். அவங்கள்ட்ட போயிட்டு பார்க்குறேன், என்னடா இது பெரிய பெட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்களே சூப்பரா அப்படின்ட்டு பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்கவே முடியாது.
ம்ஹ்ம்.
அவங்க வசதியானவங்க, கல்வியாளர்கள், நான் என்ன பிச்சைக்காரன், நான் என்ன கேட்க முடியும்.
ம்ஹ்ம்.
இது பார்த்துட்டு என் பாட்டில் நான் அமைதியாக அங்கனிக்கே படுத்துட்டேன் பிளாட்பாரத்தில், வெறும் தரையில்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா வெறும் தரை தானே இருக்கு, நமக்கு என்ன இருக்கு, வெறும் தரையில படுத்துட்டேன்.
ஆமா. அ அந்த அத அ அந்த அத படித்தவர் அந்த படித்தவர்களும் அந்த வெறுந்தரையில் அ அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ
அல்லது அவர்களும் அ
ஆமாம் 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 ஒரு நாலு நாலஞ்சு பேர்.
ஓ!
நான் அப்படியே படுத்துட்டேன்.
ஓகே.
நடு இரவு ஒரு ஒரு மணி இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்படியே படுத்துட்டேன். படுத்ததில் விடியுது விடியுது யாரோ எழுப்புறாங்க என்னைய.
ம்ஹ்ம்.
எழுப்புனோன்னு தான் எழுப்பி பார்க்குறேன், ஒரு கோட் சூட் கொடுத்து ஒருத்தர் பெரியவர், நல்லா படித்தவங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தம்பி இந்த இடத்த தாரியான்னாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எடுத்துங்களேன், என்ன விஷயம்? இந்த ரெண்டு ரூபா பிடிச்சிக்க. எனக்கு வேலையும் நிர்ணயம் செய்து எனக்கு ஒரு ரெண்டு ரூபாயும் கொடுத்தாரு.
ஓ!
நான் பார்த்தேன், இது என்னடா இது, அடிபட்டு பயத்துல வந்து படுத்த இடத்துல ரெண்டு ரூபா பணமா வந்து சேருது, இது காசு வருதுன்னு அப்படியே எடுத்து ம் பார்த்தேன் சுத்த முத்தம்.
ம்ஹ்ம். காசு அ.
எனக்கு பின்னால் நூத்தி ஐம்பது பேர் நிற்கிறான். அந்த இரவு நேரத்துக்குள்ள வந்துட்டாங்க கியூக்கு, பெரிய நீண்ட கியூ.
ஓ! ம்ஹ்ம்.
அப்ப அந்த கியூவில் நான் நாலாவது ஆளா இருக்கேன்.
ம்ஹ்ம்.
ரெண்டு ரூபா கிடைச்சிட்டு அப்படியே பார்த்துட்டேன்.
ஓகே.
மேலே பார்த்தா அமெரிக்க தூதராலயம்ன்ற போர்டு இருக்கு.
போர்டு. <laughs> ஓகே. புரிந்தது.
அப்ப இவங்கெல்லாம் விசாக்கு காத்திருந்தவங்க, விசா போடுறதுக்காக முத நாளே இரவு ஒன்பது மணி பத்து மணிக்கு வந்து காத்திருந்தவங்க. நானும் அப்படியே காத்திருக்க வேண்டி வந்துச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எனக்கு ரெண்டு ரூபா கிடைச்சிட்டு, ரெண்டு ரூபா பணம் எனக்கு ஒரு கிடைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகிருக்கு.
ம்ஹ்ம்.
எவனாவது சில்லறை கூட எனக்கு போட்டிருக்கலாம், நான் பொறுக்கியிருக்கலாம், எனக்கு தெரியல, அந்த காலகட்ட ஞாபகம் இல்லை.
ஆமா. ம்ஹ்ம்.
ஆனாலும் அந்த ரெண்டு ரூபாயை வச்சுட்டு என்னடா செய்யலாம், பசிக்குது. இப்போ ஆறு மாத காலமாக பசி இல்லாமல் இருந்தது, அதை கொஞ்சம் கவனிக்கணும்.
ம்ஹ்ம்.
இப்போ கொஞ்சம் பசிக்குது.
பசி.
மனிதர்களை அடையாளம் படுத்த முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ மனிதர்களை அடையாளம் தெரியுது, கொஞ்சம் மூளை வேலை செய்யுது.
வேலை செய்யுது.
அப்பதான் தெரியுது, இந்த போலீஸ்காரன் அடிச்ச அடியில என் சித்தம் தெளிந்தது.
ம்.
எனக்கு பிடிச்சிருந்த பைத்தியம் மனவியாதி எல்லாம் பறந்து போயிருக்கு அவன் அடிச்ச அடியில.
அப்ப ஓ!
உடம்பெல்லாம் ரத்தம்.
<chuckles> ஓ! கிட்டத்தட்ட அப்படி என்றால் நீங்கள் ஒரு ம- மனம் பிரமை பிடித்த நிலையில் தான் இருந்திருக்கிறீங்க ஆறு மாதமாக.
ஆமா ஆமா, ஆறு மாதத்துக்கு மேலாக ஒரு பொம்மை பிடித்த ஒருவனாகத்தான் அலைஞ்சு தெரிஞ்சேன் எக்மோர் பிளாட்பாரத்துல எல்லாம். உறவு இல்லை.
Num Tamil.